தொடுதிரை, மடிக்கணினி, இணையம் வாயிலாக போட்டித் தேர்வுக்கு ஆயத்தமாக்கின்ற அன்பான போட்டித் தேர்வு ஆர்வலர்களே, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B zoology விலங்கியல் பாடத்தில் கடந்த சில எபிசோடுகளில் பாடத்திட்டத்தின் வா வாரியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இரண்டாவது யூனிட்டினுடைய இரண்டாவது எபிசோடை நாம் இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். அணுவினுடைய அமைப்பு, அணு எண்ணு ப்ளஸ் உயிர் மூலக்கூறுகளை பற்றி பார்த்தோம். நீரின் முக்கிய கூறுகள் பார்த்தோம். அப்போ அந்த நீர் வந்து பார்த்தீங்கன்னா உடலுடைய மொத்த நீரில், அதாவது உடம்பில் இருக்கிற மொத்த நீரில் செல்லுக்குள்ள மூன்றில் இரண்டு பங்கானது செல்லுடைய உள் திரவமாக, அதாவது செல்களினுள்ளும் இன்ட்ரா செல்லுலார் ஃப்ளூயிடாகவும், அதே நேரத்தில் மூன்றில் ஒரு பங்கு வெளியிலுமாக, அதாவது எக்ஸ்ட்ரா செல்லுலார் ஃப்ளூயிடாகவும் அமைந்திருக்கும். செல் வெளியில் உள்ள நீரில் இருபத்தஞ்சு சதவீதம் இரத்த பிளாஸ்மாவில காணப்படும். அப்ப ரத்தத்துல ரத்தத்தினுடைய பகுதி பொருட்களில் பிளாஸ்மா தான் அதிகமாக பகுதி இல்லையா? ஐம்பத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பகுதி இரத்த பிளாஸ்மா. அந்த இரத்த பிளாஸ்மாலையும் என்னவா நீருடைய பங்களிப்பு இருபத்தைந்து. அப்ப உடலினுள் நுழையும் நீருக்குள்ளும் வெளியேறும் நீருக்குள்ள சமன்பாட்டில தான் உடல் நீர் பாதுகாக்கப்படுகிறது. அப்ப நம்முடைய நீரானது உடலில் நாம் எடுக்கிற இன்டேக் ஆஃப் வாட்டரும், ஏற்கனவே நம்மளிருந்து எக்ஸ்கிரீட் ஆஃப் வாட்டர் யூரினும், இந்த ரெண்டுமே தான் நம்முடைய உடல் சமன் சமன்பாட்டில் நம்முடைய உடல் நீரானது பாதுகாக்கப்படுகிறது. அடுத்து பாருங்க, அப்ப நீர் அருந்துதல், பிற திரவ பொருட்களை அருந்துதல், உணவுடன் நுழையும் நீர் ஆகிய வழிகளில் உடலினுள் நீர் நுழைகிறது. அப்ப உணவுப் பொருட்களின் வளர்ச்சித மாற்ற நிகழ்ச்சிகளிலும் நீர் வந்து உற்பத்தி ஆகிறதா. இப்ப எக்ஸாம்பிள், நம்ம அன்றாட வாழ்வில குறிப்பா நீரின் அளவை நம்ம ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மில்லி லிட்டர், அதாவது ரெண்டு லிட்டர் தண்ணியை நம்ம நம்ம தண்ணி எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு மில்லி லிட்டர், அதாவது டூ அண்ட் ஹாஃப் லிட்டர், அந்த தண்ணியில ஆயிரத்தி நானூறு மில்லி லிட்டர் நம்ம நேரடியாக நுழைகிறது. அப்ப அந்த உடலில் நீரிழப்பு நான்கு வழியில ஏற்படுதான். இப்ப நம்ம எப்படி வந்து எக்ஸ்கிரீஷன் வெளியேற்ற, அதாவது நம்முடைய உடலுடைய கழிவு நீக்கம் எப்படி நம்ம நீரிழப்பு எப்படி நீர் நீரிழப்பு வழியாக எப்படி நம்முடைய நான்கு வழியில ஏற்படுதுன்னா, முதலாவது வாங்க சிறுநீர். அப்ப நம்ம யூரினேஷன், அந்த யூரினேஷன்ல ஆயிரத்தி நானூறு மில்லி லிட்டர், அதாவது ஒன்றரை லிட்டருக்கும் குறைவாக ஆயிரத்தி நானூறு மில்லி லிட்டர் நம்ம யூரினாக சிறுநீராக வெளியேற்றோம். அதன் மூலமாக உடலில் நீரிழப்பு வெளியேற்றப்படுகிறது.
ரெண்டாவது வெளி சுவாசம், இன்னர்லிங், அது மூலம் நானூறு மில்லி லிட்டர் நம்ம வெளி சுவாசத்தை மூலம் நம்ம எக்ஸேலிங், உள் சுவாசத்திலையும் வெளி சுவாசத்துல, குறிப்பா வெளி சுவாசத்துல நம்ம வெளியேற்றுறோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வியர்வை மூலமாக, தோலின் வழியாக, தோலின் வழியாக ஸ்வெட்டிங் மூலமாக ஆறுநூறு மில்லி லிட்டர் நம்ம நீரை நாம் வெளியேற்றுகிறோம். ஈவன் வந்து மல பொருட்கள், ஃபீக்கல் மேட்டர்ல ஹண்ட்ரட் மில்லி லிட்டர் நம்ம வெளியேற்றுறோம். அப்போ சிறுநீர் வழியாக ஆயிரத்தி நானூறு கூட்டல் வெளி வெளி சுவாசத்தின் மூலம் நானூறு, தோலின் வழியாக ஆறுநூறு, மல பொருட்களின் வழியாக நூறு. அப்போ எல்லாத்தையும் நீங்கள் கூட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு மில்லி லிட்டர். அப்போ நாம் அன்றாடம் நாம் பெறுடைய நீரின் அளவு ரெண்டாயிரத்தி ஐநூறு மில்லி லிட்டர் என்றால், அதே நேரத்தில் நம்ம நீர் இழப்பு இந்த நான்கு வழியில ரெண்டாயிரத்தி ஐநூறு மில்லி லிட்டர் நம்ம வெளியேற்றுறோம். அப்போ உள்ளே இருக்கிற திரவமும் வெளியேற்றப்படும் இருக்கும்போது தான் நம்முடைய உடலானது நீர் வந்து சமநிலையை பாதுகாக்கப்படுகிறது. அடுத்தது பாருங்க, நீரினுடைய பயன்கள். What what are the uses of water? நீர் வந்து பார்த்தீங்கன்னா உடலின் அனைத்து செல்களின் முக்கிய அங்கம். அப்போ ஒரு தோட்டத்தில் எப்படி வந்து பயிர் நல்லா செழுமையா வளர்றதுக்கு அந்த தோட்டத்தில் வந்து பயிர்களுக்கு தேவையான நீர் பாய்ச்சல் எப்படி இருக்கோ, நம்முடைய செல்களுக்கு நல்ல செல் நல்ல ஊட்டத்துடன் இருக்கணும்னா அதற்கு வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலரா போன்ற பாக்டீரியா நோய்களினுடைய அறிகுறியில் ஒன்று டீஹைட்ரேஷன், குறிப்பாக water is stool of motion வந்து வெளியேற்றும் போது நம்மளுக்கு நீர் இழப்பு ஏற்பட்டுச்சுன்னா, உடல் செல்லுக்குள்ள இருக்கிற நீரெல்லாம் வெளியேற்றப்பட்டுச்சுன்னா அது ரொம்ப நம்முடைய நரம்பு மண்டலத்தில் பாதித்து பிற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இறப்பை கூட ஏற்படுத்தும். அந்த அளவுக்கு வந்து அந்த நீருடைய இழப்பு வந்து பார்த்தீங்கன்னா செல்லு வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகி இற கடைசியில் வந்து இறப்பை கூட ஏற்படுத்தும். அந்த அளவுக்கு நீரினுடைய பயன் ரொம்ப முக்கியம். அப்போ உடலின் அனைத்து செல்களின் முக்கிய அங்கம் எதுனா நீர். அதே நேரத்தில் உணவு மற்றும் கழிவு பொருட்களை, உணவு நம்முடைய உடல்ல டிரான்ஸ்ஃபர், உணவு மற்றும் கழிப்பொருள் கழிவு பொருட்களை கடத்துதலுக்கு உதவுவது நீரே. மூன்றாவது வேதி மாற்றங்கள், கெமிக்கல் ரியாக்ஷன் நடைபெறுவதற்கான தடமாக அமைவதும் இந்த நீரே. நாலாவது நம்முடைய உடம்புல என்சைம். What is என்சைம்னா is a bio catalyst. என்சைம்கள், அதே நேரத்தில் ஹார்மோன்கள், ஈவன் விட்டமின்கள், எலக்ட்ரோல்களின் கரைப்பானாக. அப்ப அந்த நீர் தான் நம்முடைய உடல்ல என்சைம்களையும் ஹார்மோன்களையும் விட்டமின் எலக்ட்ரோலைட்களின் கரைப்பானாக. அதனால தான் நீர் வந்து யூனிவர்சல் சால்வெண்ட் என்று அழைக்கிறாங்க. அப்ப பார்த்தீங்கன்னா என்சைம்கள், ஹார்மோன்கள், விட்டமின்கள், எலக்ட்ரோலைட்களின் கரைப்பானாகவும் நீரானது பயன்படுகிறது. ஐந்தாவதாக உடல் வெப்பத்தை பாதுகாக்கிறது. அதாவது உடலுடைய வெப்பத்தை சீரமைக்கிறது.
ஐந்து ஆறாவது உடல் திசுக்களின் அமைப்பை உறுதி செய்கிறது. திசுக்களுடைய அமைப்பை உறுதி செய்வதே நீரே. அப்ப முதல்ல உடலின் அனைத்து செல்களின் முக்கிய அங்கம் நீரு. உணவு மற்றும் கழிவுப் பொருட்களை கடத்தலுக்கு உதவுகிறது. மூன்றாவது வேதி மாற்றங்கள் நடைபெறுவதற்கான தடமாக அமைகிறது. நான்காவது என்சைம்கள், ஹார்மோன்கள், ஈவன் விட்டமின்கள், எலக்ட்ரோலைட்களின் கரைப்பான்களாக இருக்கிறது. ஐந்தாவதாக உடல் வெப்பத்தை பாதுகாக்கிறது. ஆறாவது உடல் திசுக்களின் அமைப்பினை உறுதி செய்கிறது. அடுத்தது வளர்ச்சிதை மாற்றம். வளர்ச்சிதை மாற்றம்னா மெட்டபாலிசம் இல்லையா? அத வள மெட்டபாலிசம் என்றால் உயிரின் உடலுள் நிகழும் அனைத்து வேதியியல் மாற்றங்களுக்கு பேர் தான் வளர்ச்சிதை மாற்றம் என்று அழைக்கிறாங்க. நம்முடைய உயிரின் உள்ள உடலுக்குள்ள நிகழ்கின்ற எல்லா விதமான கெமிக்கல் ரியாக்ஷன், அதாவது வேதியியல் மாற்றங்களுக்கு இந்த வேதி மாற்றங்கள் ஒரு சேர நடந்தா அதுக்கு வளர்ச்சிதை மாற்றம். அந்த வளர்ச்சிதை மாற்றத்தினுடைய இரண்டு வகை தான். ஒன்று அனபாலிசம், இன்னொன்று வந்து கேட்டபாலிசம். அனபாலிசம், கேட்டபாலிசம் என ரெண்டாக பிரிக்கிறாங்க. அப்போ உயிரினுள் உடலில் நிகழும் அனைத்து வேதியியல் மாற்றங்களும் ஒரு சேர தான் என்ன சொல்றாங்க, வளர்ச்சிதை மாற்றம் என்று அழைக்கிறாங்க. வளர்ச்சிதை மாற்றத்தின வளர் மாற்றம் அன்று சிதை மாற்றம் என இரு வகையாக பிரிக்கிறாங்க, இரு வகையாக பிரிக்கிறாங்க. இதுல பொது வளர்ச்சிதை மாற்றம் என்றால் ஒரு செல்லில் அல்லது ஒரு உயிரில் நிகழும் ஒட்டுமொத்த ஆற்றல் பரிமாற்றத்திற்கு தான் பொது வளர்ச்சிதை மாற்றம் என்று அழைக்கிறாங்க. ஆற்றல் மாற்றம், குறிப்பா ஆற்றல் பரிமாற்றம், ஆற்றல் எக்ஸ்சேஞ்ச் ஆகும் இல்லையா? ஒரு செல்லில் அல்லது ஒரு உயிரில் நிகழும் ஒட்டுமொத்த ஆற்றல் பரிமாற்றத்திற்கு பொது வளர்ச்சிதை மாற்றம் என்று அழைக்கிறாங்க. இதுல குறிப்பா பசுங்கணிகம், the mitochondria, the power houses of cell இல்லையா? பசுங்கணிகம், மைட்ரோகான் ஆகியவற்றின் உதவியுடன் பல்வேறு உயிர் வேதியியல் மாற்றங்களுக்கு உட்பட்டு இந்த கரிம பொருட்களிலிருந்து ஆற்றல் மாற்றம் நிகழ்கிறதா. அப்போ பசுங்கணிகம் தான் பவர் ஹவுசஸ் ஆஃப் செல்லுன்றாங்க. செல்லின் ஆற்றல் மையம் எதென்றால் பசுங்கணிகம் என்ற மைட்ரோகாண்ட்ரியா. அப்ப அந்த பசுங்கணிகம் தான் அதனுடைய உதவியோடு தான் பல்வேறு உயிரியல் வேதியியல் மாற்றங்களுக்கு உட்பட்டு அப்ப நாம் எடுத்துக்கிற கரிம பொருட்கள் எல்லாம் ஆற்றல் மாற்றம் நிகழ்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், நாம் சாப்பிட்ற உணவுல ஏற்கனவே பார்த்த மாதிரி கார்போஹைட்ரேட்டு, இந்த கார்போஹைட்ரேட் வந்து நம்மளுக்கு என்னவா உடம்புல கன்வெர்ட் ஆகுதுன்னா குளுக்கோஸாக மாற்றம் அடையுது. ஈவன் வந்து பார்த்தோன்னா புரோட்டீன், நாம் எடுக்கிற புரதம் வந்து அமினோ அமிலங்களாக மாற்றப்படுது. அப்ப அந்த அமினோ அமிலம் என்பதுதான் நம்முடைய என்னதான் building block of our body.
உயிரினங்களை, அதாவது நம்முடைய பில்டிங் பிளாக் என்றால் எதனா அமினோ அமிலம். அதே நேரத்தில் கொழுப்பு வந்து கொழுப்பு அமிலங்களாக, ஈவன் விட்டமினும் ஈவன் வந்து மினரலும் வந்து நம்ம செல்லை ஒழுங்குபடுத்தும். அதனாலதான் விட்டமினுக்கும் மினரலுக்கும் என்ன பேருனா நம்ம ப்ரொடக்டிவ் ஃபுட்டு, பாதுகாக்கிற உணவு என்று அழைக்கிறாங்க. அப்போ நாம் எடுத்துக்கிற உணவு எல்லாமே அப்படியே நம்ம கார்போஹைட்ரேட் அப்படியே போகாது இல்லையா? கார்போஹைட்ரேட்டு குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகும். நம்ம அடுத்தது அப்படியே இந்த இதனுடைய டாபிக்ல நம்ம பார்க்க போறோம். கார்போஹைட்ரேட்டை ஃபர்தரா வந்து மோனோசாக்கரைட், டைசாக்கரைட், பாலிசாக்கரைட் எல்லாம் பிரிக்கிறாங்க. இப்போ எடுத்துக்கிற நாம் எடுத்துக்கிற குளுக்கோஸ் எல்லாம் மோனோசாக்கரைட், நாம் எடுத்துக்கிற சர்க்கரை எல்லாம் வந்து டைசாக்கரைட், ஈவன் வந்து பார்த்தோன்னா செல்லுலோஸ் எல்லாம் பாலிசாக்கரைட். அதுல மோனோசாக்கரைடு தான் குளுக்கோஸ் இல்லையா? குளுக்கோஸ் வந்து பார்த்தோன்னா மோனோசாக்கரைட்டுக்கு எக்ஸாம்பிள். ஈவன் டைசாக்கரைட்னா குளுக்கோஸ் பிளஸ் ஃப்ரக்டோஸ், அதுதான் சுக்ரோஸ். அப்ப குளுக்கோஸும் சுக்ரோஸும் சேர்ந்ததான் என்னது நாம் எடுத்துக்கிற சுக்ரோஸ். சுக்ரோஸ் என்பது நத்திங் பட் நாம் எடுத்துக்கிற சர்க்கரை, அந்த சர்க்கரை தான் can sugar என்று அழைக்கிறாங்க. அப்ப நம்ம சாப்பிட்ற உணவுகள் கார்போஹைட்ரேட் தான் மாவுச்சத்துன்றா. அப்ப நம்முடைய உடல்ல வந்து நம்ம மாவுச்சத்தானது கார்போஹைட்ரேட் வந்து நம்மளுக்கு குளுக்கோஸாக மாற்றம் அடையுது. அதே மாதிரி புரதம் வந்து பார்த்தீங்கன்னா அமினோ அமிலங்களாக, குறிப்பாக நம்முடைய அமினோ அமிலங்களாக மாற்றம் அடையுது. கொழுப்பு கொழுப்பு அமிலமாக சேர்த்திக்கப்படுகிறது. அப்போ பசுங்கணிகம் தான் என்ற மைட்ரோகாண்ட்ரியா, அதனுடைய உதவியுடன் தான் பல்வேறு உயிர் வேதியியல் மாற்றங்களுக்கு உட்பட்டு கரிம பொருட்களிலிருந்து ஆற்றல் மாற்றம் நிகழ்கிறதா. எக்ஸாம்பிள், ஒரு கிலோ கிராம் எடையுள்ள உயிர்களின் உடல் செயல்பட ஒரு மணி நேரத்திற்கு தேவைப்படும் கலோரி ஆற்றல். கலோரி என்றால் என்ன? நம்ம சாப்பிட்ற உணவு எரிக்கப்பட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜி கல் என்னதான் ஆற்றலாக மாற்றப்படுவதற்கு தான் கலோரி. அப்போ அந்த calorie play very important role. குறிப்பாக நம்ம எடுக்கிற உணவுகளினுடைய ஒவ்வொரு பொருளுக்கு ஒரு கலோரி உண்டு. இப்போ எக்ஸாம்பிள் வந்து நம்ம குடிக்கிற ட்ரிங்கிங் வாட்டர் தவிர மற்ற எல்லாத்துக்குமே கலோரிஃபை வேல்யூ. எக்ஸாம்பிள் வந்து நம்ம தண்ணியில் மட்டும்தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலோரி வேல்யூ இல்லை. எந்த கலோரியில் கா என்ன கலோரி என்பதுனா நாம் எடுத்துக்கிற உணவு. எக்ஸாம்பிள் பாருங்க, நூறு கிராம் கார்போஹைட்ரேட்டு, நூறு கிராம் புரதம், நூறு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா கொழுப்பு. இந்த மூணு பொருட்கள்ல எதுல கலோரி அதிகமாக இருக்குன்னா கொழுப்புல அதிகமாக இருக்கும் கலோரி. எக்ஸாம்பிள் கார்போஹைட்ரேட்ல நாலு கலோரினா ஈவன் புரதத்தில் நா நாலு புள்ளி ஒரு கலோரி, ஈவன் கொழுப்புல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது புள்ளி ரெண்டு கலோரி இருக்கும். அதனால தான் கொழுப்பு பொருட்களுக்கு அதிகமான கலோரி. அதனால தான் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், உலக சுகாதார நிறுவனங்கள் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மீட்டை கூட ரெட் மீட் என்று அழைக்கிறாங்க, சிவப்பு மாமிசம் என்று அழைக்கிறான். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா போர்க்கு, மட்டன், பீஃப் இது எல்லாமே ரெட் மீட்டுன்றாங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான கொழுப்புகள் இருக்கிறது. ஈவன் நம்முடைய மூளை கூட எடுத்துக்கிட்டேன்னா நம்முடைய உடலுடைய மனிதனுடைய உடலில் இருக்கிற மூளை நரம்பு மண்டலத்தின் அடிப்படை அலகு நியூரான். அதே மாதிரி சிறுநீரகத்தின் அடிப்படை அலகு நெஃப்ரான் என்றெல்லாம் அழைக்கிறாங்க. உயிரினங்களின் அடிப்படை அலகு செல்லு, நரம்பு மண்டலத்தின் அடிப்படை அலகு நெஃப்ரான், சிறுநீரகத்தின் அடி அடிப்படை அலகு நெஃப்ரான். அப்ப நரம்பு மண்டலத்தின் அடிப்படை அலகு தான் நியூரான். நரம்பு மண்டலத்தின் அடிப்படை அலகு நியூரான், சிறுநீரகத்தின் அடிப்படை அலகு நெஃப்ரான், உயிரினங்களின் அடிப்படை அலகு செல்லு. அப்ப நம்முடைய செல்லு, குறிப்பா நம்முடைய மனித மூளை அறுபது சதவீதமாக கொழுப்பால் ஆனவை. அப்ப கொழுப்பு தான் அதிகமான எனர்ஜி. அப்ப நாம் எடுத்துக்கிற உணவுகளில கொழுப்புடைய பொருட்கள் அதிகமாக சேரும்போது, இப்போ எக்ஸாம்பிள் நம்முடைய கலோரி வந்து பார்த்தீங்கன்னா தீர்மானிக்கிறது. இப்போ ஒரு நாளைக்கு நம்ம செய்கிற வேலை, அந்த வேலையினுடைய அளவும் கல் நாம் எடுத்துக்கிற உணவும் செரிக்கப்படணும். எக்ஸாம்பிள் நாம் சாப்பிட்ற உணவு, அந்த உணவுல வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸஸாக நம்முடைய ஆறாயிரம் கலோரி நம்முடைய உடம்புல ஏறிச்சுன்னா ஒரு ஒரு கிலோ எடை அளவு கூறிடும். அப்போ நம்ம ஒரு கிலோ எடை வந்து நம்முடைய எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோன்னா ஒரு எழுபது கிலோ இருக்க வேண்டியவன் எண்பதுக்கு மேலே இருந்தால் அது பேர் தான் ஓவர் வெயிட்டு. அதே எழுபது கிலோ இருக்க வேண்டியவன் ஏன் அறுபதுக்கும் கீழே இருந்தாங்கன்னா அண்டர் வெயிட்டு. அப்போ அண்டர் வெயிட்டும் சரி ஓவர் வெயிட்டும் உடலுக்கு உபாதமே. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பாக அந்த கலோரி வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் கலோரி நமக்கு எக்ஸஸாக நம்மளுடைய உடலுடைய எடையில வந்து கூடிச்சுன்னா ஒரு கிலோ வெயிட்டு நம்ம கூடிடுவாங்க. அதே அந்த ஆறாயிரம் கலோரியை வந்து நம்ம பர்ன் பண்ணி வெளியேற்றினா மட்டும்தான் அந்த ஒரு கிலோ எடை வந்து நம்மளுக்கு நம்ம வெயிட் லாஸ் ஆகும். அப்போ ஒரு கிலோகிராம் எடையுள்ள உயிர்களின் உடல் செயல்பட ஒரு மணி நேரத்திற்கு தேவைப்படும் கலோரி ஆற்றல் அளவு வளர்ச்சிதை மாற்ற அளவு என்று சொல்றாங்க. அப்போ நாம் எதுக்கு எடுத்து எது எடுத்துக்கிட்டாலும் நம்மளுக்கு கலோரி வேல்யூ. எக்ஸாம்பிள் ஒரு சின்ன பொட்டேட்டோ சிப்ஸு பத்து கிராம் இல்லையா, குலோப்ஜாம் பேட் கலோரி, ஆப்பிள் வந்து குட் கலோரி. அப்போ எதெல்லாம் கலோரி கலோரி வேல்யூவை நம்ம அதிகம் கூட்டினா உடல் பருமன் ஏற்படும் இல்லையா. இந்தியா வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு ஒபேசிட்டி, குறிப்பாக ஒபேசிட்டி ஒருத்தருக்கு அதிகமாகிடுச்சுன்னா அவங்களுக்கு பிளட் ப்ரெஷர், அதுக்கப்புறம் டயாபெட்டிக் எல்லாம் வந்துடும். அப்போ பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய உணவுல உணவூட்டம் ரொம்ப முக்கியம். அப்போ ஒரு கிலோகிராம் எடையுள்ள உயிர்களின் உடல் செயல்பட ஒரு மணி நேரத்திற்கு தேவைப்படும் கலோரி ஆற்றல் அளவு வளர்ச்சிதை மாற்ற அளவு என அழைக்கிறாங்க. இதில் பாருங்க, தனி வளர்ச்சிதை மாற்றம். அப்ப தனி வளர்ச்சிதை மாற்றம் என்றால் ஒரு குறிப்பிட்ட கரிம பொருள் அல்லது ஒரு தனிப்பட்ட தொகுதி வளர்ச்சிதை மாற்றங்களுக்கு உட்படுத்துவதை தனி வளர்ச்சிதை மாற்றம் என்று அழைக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட கரிம பொருள் அல்லது ஒரு தனிப்பட்ட தொகுதி வளர்ச்சிதை மாற்றங்களுக்கு உட்படுத்துவதற்கு பேர் தான் தனி வளர்ச்சிதை மாற்றம் என்று அழைக்கிறாங்க.
அடுத்ததாக கார்போஹைட்ரேட் வளர்ச்சிதை மாற்றம் பார்க்க போறோம். இப்போ நம்ம நம்முடைய உயிருடைய மூலக்கூறுகள்னு பார்த்தோம். குறிப்பாக நம்முடைய உயிர் வேதியியல்ல முதல் தலைப்பாக நம்ம அணுவின் அமைப்புன்னு பார்த்தோம். ரெண்டாவது அணு எண் பார்த்தோம். குறிப்பாக உயிர் வேதியியல் பொருட்களின் மூலக்கூறு, குறிப்பாக வந்து அதில் இந்த ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம் இல்லையா? நீரின் தன்மை பார்த்த மாதிரி ஆற்றல் மாற்றங்களை கார்போஹைட்ரேட் பார்க்க போகிறோம். கார்போஹைட்ரேட் தான் நம்மளுடைய முதல் உணவு உணவு ஊட்டத்தில் முதல் பங்கு வகிக்கிறது இல்லையா? குறிப்பாக வந்து பார்த்தோன்னா நம்ம சாப்பிட்ற உணவில் அதிக அளவு நம்ம கார்போஹைட்ரேட் தான் எடுத்துக்கிறோம். அப்போ அந்த கார்போஹைட்ரேட்டுடைய வளர்ச்சிதை மாற்றம், அடுத்து வந்து புரத வளர்ச்சிதை மாற்றம், கொழுப்பு வளர்ச்சிதை மாற்றம், இவன் ஒன்று ஒன்றா நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் பயோ மாலிகுல்ஸ்ன்னு பார்க்குறோம். இந்த கார்போஹைட்ரேட்டுடைய வளர்ச்சிதை மாற்றத்தில் கார்போஹைட்ரேட் வந்து நாம் எடுத்துக்கிற எந்த உணவு மாவு சத்தெல்லாம் எடுத்துக்கிட்டோன்னா அது கார்போஹைட்ரேட் தான் இல்லையா? மாவுச்சத்து பொருட்கள், அதான் மாவுச்சத்துன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மாவுச்சத்து பொருட்களுக்கு எல்லாமே அதனுடைய கலோரி வேல்யூவோட ஈவன் வந்து செரிமானம் வந்து எப்படி நம்மளுக்கு கிடைக்கும்? கார்போஹைட்ரேட் செரிமானம் குளுக்கோஸ் உற்பத்தியில் போய் முடியுதான். அப்போ தான் நான் சொன்னேன், குளுக் ஏற்கனவே கார்போஹைட்ரேட்டு எப்படி நம்மள உடம்புல கன்வெர்ட் ஆகுதுன்னா குளுக்கோஸ் ஆக கன்வெர்ட் ஆகுது. அப்போ கார்போஹைட்ரேட்டுடைய செரிமானம் நாம் எடுத்துக்கிற, அதனால தான் ரத்த சர்க்கரை அளவுள்ள India is a capital of diabetic இல்லையா? டய நீரிழிவுடைய தலை தலை தலைமையிடம் எதுனா இந்தியா. அப்போ இந்தியாவில் தான் அதிகமான நம்ம நீரிழிவால் பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க. அப்போ அந்த நீரிழிவுடைய உணவு ஹேபிட் எப்படி இருக்கும்? அவங்களுடைய உணவில் அதிகமாக கார்போஹைட்ரேட் எடுத்தாங்கன்னா அப்போ டயாபெட்டிக் என்னன்னா ரத்தத்தில் குளுக்கோஸ் அளவு அதிகமாக ஆகக்கூடாது, கம்மியாகக்கூடாது. அப்போ ரத்தத்தினுடைய குளுக்கோஸ் அளவு அதிகமாகும் போது தான் அது நீரிழிவு என்ற டயாபெட்டிக் மெலிட்டஸ் அப்படி என்ற ஒரு நம்ம குறைபாட்டு நோயில போய் சரி முடியுது இல்லையா? அப்போ கார்போஹைட்ரேட் வந்து நம்ம எடுத்துக்கிற எந்த கார்போஹைட்ரேட்டுமே மாவுச்சத்து எல்லாமே நம்மளுக்கு எப்படி கிடைக்குதா? கார்போஹைட்ரேட் செரிமானம் குளுக்கோஸ் உற்பத்தியில போய் முடிகிறது. அப்ப இந்த குளுக்கோஸ்கள் எங்க போதான்? ரத்த நாளங்களில் உறிஞ்சப்பட்டு. அப்ப இந்த குளுக்கோஸ் தான், அதான் இன்ஸ்டன்ட் எனர்ஜின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த குளுக்கோஸுகள் குறிப்பா அந்த குளுக்கோஸ் தான் என்ன, சர்க்கரையில என்னது மோனோசாக்கரைட்டுக்கு ஒரு வகை. அப்ப கார்போஹைட்ரேட்டை ஃபர்தரா கார்போஹைட்ரேட்ல என்ன இருக்கும்? கார்போஹைட்ரேட்ல carbon, hydrogen, oxygen one is to two is to one என்ற ரேஷியோல இருக்கும். அப்ப கார்போஹைட்ரேட் உள்ள பகுதி பொருட்கள் என்றால் முதல்ல கார்பன், ரெண்டாவது ஹைட்ரஜன், மூன்றாவது ஆக்சிஜன். இது எப்படி இருக்குமா? One is to two is to one. அதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் குளுக்கோஸ் உடைய molecular formula C six H twelve O six. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு கார்பன் இருந்தால் இரண்டு பங்கு ஹைட்ரஜன், இன்னொரு பங்கு ஆக்சிஜன். அதான் one is to two is to one C six H twelve O six. அப்போ கார்போஹைட்ரேட்டுடைய செரிமானம் குளுக்கோஸ் உற்பத்தியில் முடிகிறது. இந்த குளுக்கோஸுகள் இரத்த நாளங்களால் உறிஞ்சப்பட்டு பின் உடலின் பல்வேறு பாகங்களை சென்றடைகிறது.
அப்போ ஒவ்வொரு பல்வேறு பாகங்களுக்கு சென்றடைந்து அடுத்து பாருங்க, அப்போ தேவையின் போதுதான் இந்த குளுக்கோஸ் என்ன ஆகுதான் ஆக்சிகரணம் அடைந்து, அப்போ இந்த குளுக்கோஸ் தான் ஆக்சிகரணம் அடைந்து ஆற்றலை தருகிறது. அப்ப இந்த ஆற்றல் தான் உயிரின் பல்வேறு செல்களுக்கு அவசியமாகிறது. அப்ப இந்த கார்பேட் மெட்டபாலிசம், குறிப்பா கார்பேட்டுடைய வளர்ச்சிதை மாற்றத்துல இந்த கார்பேட்டை பத்தி நம்ம பார்க்க போறோம். நம்ம எந்த உணவுப் பொருட்களை நம்ம எடுத்தாலும், எக்ஸாம்பிள் அரிசி, வீட்டு எது எடுத்தாலும் அதிகமான கார்போஹைட்ரேட்டு. அப்போ கார்போஹைட்ரேட்டு நம்மளுக்கு குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகுது. அப்போ குளுக்கோஸ் தான் நம்மளுக்கு ரத்த நாளங்களை உறிஞ்சப்படுது. அந்த உறிஞ்சப்படுது பாகங்களுக்கு சென்றடைந்து அது ஆற்றலாக நம்மளுக்கு கிடைக்கிறது. அப்போ இந்த கார்போஹைட்ரேட்டு ஃபர்தராக மோனோசாக்கரைட், அந்த பேஸ்ட் ஆன் சர்க்கரையின் அடிப்படையில் மோனோசாக்கரைட், டைசாக்கரைட் அண்டு பாலிசாக்கரைட்னு பிரிக்கிறாங்க. குறிப்பாக ஒற்றை சர்க்கரை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாலிசாக்கரைட், இரட்டை சர்க்கரை, மூன்றாவது கூட்டு சர்க்கரை என்று மூன்றாக பிரிக்கிறான். ஒற்றை சர்க்கரைக்கு எடுத்துக்காட்டு தான் குளுக்கோஸ், இரட்டை சர்க்கரைக்கு எடுத்துக்காட்டு தான் சுக்ரோஸ். சுக்ரோஸ்னா நாம் சாப்பிட்ற சர்க்கரை. அந்த சர்க்கரை என்னன்னா கரும்பு கரும்பு கரும்புலேருந்து எடுக்கிற சர்க்கரை தான் நாம் சாப்பிட்ற sucrose. What is the chemical name of சுகர்னு கேட்டால் சுக்ரோஸ். மூணாவது தான் கூட்டு சர்க்கரை. கூட்டு சர்க்கரைக்கு எடுத்துக்காட்டு தான் செல்லுலோஸ். செல்லுலோஸ் எல்லாம் நம்ம கூட்டு சர்க்கரைக்கு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். அப்போ கார்போஹைட்ரேட் வந்து நாம் எடுத்துக்கிற உணவுகளில் கார்போஹைட்ரேட் வந்து நூறு கிராம் கார்போஹைட்ரேட்டு நாலு கலோரியை கொடுக்கிறது. ஈவன் கார்போஹைட்ரேட் வந்து அதிகமான எப்படி செரிமானம் அடைக்குதுன்னா குளுக்கோஸாக கிடைக்கிறது. இந்த குளுக்கோஸ் வந்து ரத்தத்தில் குளுக்கோஸாக உறிஞ்சப்பட்டு பின் உடலின் பல்வேறு பாகங்களை சென்றடைகிறது. அப்போ பாகங்களை சென்றடைந்து தான் அங்கே தான் நம்மளுக்கு என்ன நடக்குது, குளுக்கோஸாக ஆக்சிகரணம் அடைந்து ஆற்றலை கொடுத்து அந்த ஆற்றல் தான் உயிரின் பல்வேறு செல்களுக்கு அவசியமாக காணப்படுது. ஓகே, அப்போ இது மாதிரி கார்போஹைட்ரேட்டுகள்னா என்ன, ஈவன் புரதங்கள், கொழுப்புகள், ஈவன் நியூக்ளிக் அமிலம், அதை போன்ற உயிரி மூலக்கூறுகளை படிக்க போகிறோம். இப்போ இதை தொடர்ந்து கார்போஹைட்ரேட்டுக்கு அடுத்தபடியாக புரதம், புரதத்தை பார்க்க போகிறோம். அப்போ புரதம் என்பது என்னன்னா நம்ம சாப்பிட்ற உணவுகளில் புரதமானது நம்மளுக்கு அமினோ அமிலங்களாக மாற்றப்படுது. அந்த அமினோ அமிலங்கள் தான் நம்முடைய பில்டிங் பிளாக் ஆஃப் our பாடின்றாங்க. அந்த அமினோ அமிலங்கள் ரெண்டு வகைப்படுத்துகிறாங்க. ஒன்று அவசியமான அமினோ அமிலம், அவசியமற்ற அமினோ அமிலம், essential amino acid and non essential amino acid ரெண்டாக பிரிக்கிறா. அப்போ அவசியமான அமினோ அமிலங்கள் நம்முடைய உடல் செல்கள் உற்பத்தி ஆகாது. நம்முடைய உடம்புல நாம் சாப்பிட்ற உணவுகள் மூலமாக தான் அதை நாம் எடுத்துக்க முடியும்.
அப்போ புரதம் இப்போ எல்லா பொருட்களுடைய அந்த உயிர் மூலக்கூறுகள் அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ நமக்கு உற்பத்தி ஆகும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா என்னது வளர்ச்சிதை மாற்றத்துக்கு உண்டான அதாவது நியூட்ரிஷனல் குறைபாடுகளை உருவாக்கும். எக்ஸாம்பிள் கார்போஹைட்ரேட், இப்போ அதிகமான குழந்தைகள் வளர்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா புரதம் பங்கேற்கும். புரதத்தினுடைய வளர்ச்சியில் குறிப்பாக குழந்தைகளுடைய வளர்ச்சியில் புரதம் கம்மியாகும் போது அப்போ நார்மலாக புரதச்சத்துக்கு பதிலாக அவங்க கார்போஹைட்ரேட் எடுத்துக்கிட்டாங்கன்னா அதை தான் மால் நியூட்ரிஷன். குறிதா குறிப்பாக புரதச்சத்து கம்மியாக எடுத்துக்கிற குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மராஸ்மஸ் அண்ட் குவாஷிகர் என்ற வந்து பார்த்தீங்கன்னா புரத நம்ம சத்துக்களினுடைய குறைபாட்டு நோய்கள் ஏற்படுகிறது. அப்போ அந்த புரதச்சத்து குறைபாட்டு நோய் தான் குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய குறிப்பாக ஒன்று முதல் ஐந்து வயது குழந்தைகளுக்கு மராஸ்மஸ் அண்ட் குவாஷிகர் என்ற நம்ம நியூட்ரிஷனல் டிசார்டர், அதாவது ஊட்டச்சத்து குறைபாட்டு நோயை உருவாக்குறதா. அப்போ அந்த ஊட்டச்சத்து குறைபாட்டு நோயினால பாதிக்கப்படுற குழந்தைகள் ஒன்று முதல் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தையா இருப்பாங்க. அவங்களுடைய வளர்ச்சி தடைப்படும், அவங்களுடைய குரோத் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டண்டர்ட் குரோத்தெல்லாம் இருக்கும், வயிறெல்லாம் உப்பிய நிலையில் இருப்பாங்க. ஏன் அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த நியூட்ரிஷனல் டிசார்டர் வருதுன்னா, அவர்கள் எடுத்துக்க வேண்டிய அவர்களுக்கு போதுமான அளவு புரதச்சத்து, அவர்கள் எடுத்துக்க வேண்டிய உணவுல போதுமான அளவு புரதச்சத்து இல்லாதனால. அப்போ புரதச்சத்து எடுக்கிறதுக்கு பதிலாக அவர்கள் கார்போஹைட்ரேட் மாவு சத்துக்களை எடுத்து அந்த மாதிரி நியூட்ரிஷனல் டிசார்டருக்கு அவர்கள் வந்து தன்னை என்னவா குறைபாட்டிற்கு ஆளாகிறாங்க. அப்போ அந்த புரதச்சத்து குறைபாடு குறிப்பாக புரதச்சத்து யாருக்கு மெயினாக வரும்னா வளர்ச்சி, வளர்ச்சியை தீர்மானிப்பதில் ஆற்றலை அளிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது தான் புரதம். அப்போ அந்த புரதச்சத்து தான் நம்ம முட்டை, ஈவன் முட்டை ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் போன்ற பொருட்களாம் புரதச்சத்துக்கு ஆதாரங்களாக இருக்கின்றன. அப்போது இந்த மாதிரி உயிர் மூலக்கூறுகளில் புரதத்தினுடைய தன்மையை பார்க்க போகிறோம். புரதம் வந்து எப்படி நம்மளுக்கு முதல் நிலை புரதம், இரண்டாம் நிலை புரதம், அந்த கோட்டரி செஷர் எல்லாம் புரதத்தினுடைய வகைகள்லாம் பார்க்க போகிறோம். அப்போ நம்முடைய பாடத்தில் இரண்டாவது பாடத்தில் உயிர் வேதியியல்ல அணுவுடைய அமைப்பு மற்றும் அணு என்ன பார்த்தோம், வேதியியல் பொருட்களின் மூலக்கூறு வாய்ப்பாடு அதனுடைய அமைப்பு, அதே நேரத்தில் வந்து உயிர் நீரினுடைய தன்மைகள் பார்த்தோம், குறிப்பாக நீரினுடைய பயன்களை பார்த்தோம், ஆற்றல் மாற்றம் எப்படி நடக்குதுன்னு பார்த்தோம், கார்போஹைட்ரேட்டு பற்றி பார்த்தோம், அடுத்து புரதங்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் இதனுடைய தொடர்ச்சியை வந்து நாம் தொடர்ந்து நம்ம பார்ப்போம். Thank you.